தெபோராளை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவள் நியாயாதிபதி, அவர் தீர்க்கதரிசி. ஆனாலும் ஒரு காரியம் போடப்பட்டிருக்கிறது, எடுத்து நம்ம வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். நியாயாதிபதிகள் நியாயாதிபதிகளுக்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம்.
நாலு நாலு.
நான்கு நான் ஐந்தாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நான்கு ஐந்தாம் வசனம்.
அவள் எப்பிராயீம் மலை தேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபோராளின் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாய விசாரணைக்கு போவார்கள்.
ஹalleluya. இங்க ஒரு ஸ்திரீ தெபோராள், அவள் தீர்க்கதரிசி, அவள் நியாயம் விசாரித்த ஒரு நியாயாதிபதி அங்க போடப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாயம் விசாரி விசாரணைக்கு போவார்கள். ஹalleluya, ஹalleluya. தெபோராள் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, நான் பெரிய நியாயாதிபதி என்று சொல்லி அவங்க பெருமையா உட்கார்ந்திருந்தா அன்றைக்கு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அங்க நியாயம் விசாரிக்க போயிருக்க முடியுமா? அவங்க ஒரு எளிமையை கையாண்டதுனால, ஹalleluya, பெருமையா இருக்கல, அங்க ஒரு எளிமையை கையாண்டனால மக்கள்னால அங்க போக முடிந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஈஸியா ஆக்சஸபிளா இருந்தாங்க டெபோரா. ஹalleluya. இன்றைக்கு நம்ம சீஷரா இருக்கணும்னா மக்கள் நம்ம இடத்துல வரணும். ஹalleluya, ஹalleluya. மக்கள் நம்ம நம்ம தேடி வரணும். இந்த சிஸ்டர்கிட்ட போலாம், அவங்க கிட்ட நம்ம இந்த காரியத்தை சொன்னா நம்ம ஜெபிப்பாங்க, இந்த சிஸ்டர் கிட்ட இதை சொன்னா நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க என்ற ஒரு சாட்சி நமக்கு தேவை. ஐயோ அந்த அம்மாவா, அந்த அம்மா கிட்டலாம் பேச முடியாது, அப்படிப்பட்ட சாட்சி நமக்கு இருக்கக்கூடாது. ஹalleluya. அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள்.